இந்த 2026 தேர்தல் ஏன் இவ்வளோ முக்கியத்துவமான தேர்தலா பார்க்கப்படுது?
அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா தேர்தல்களும் வழக்கமான ரெகுலரான பிளேயர்ஸ் இருப்பாங்க. இந்த அணி இருக்கும், திமுக அணி, அதிமுக அணி, அப்புறம் மற்ற கட்சிகள் அப்படி எல்லாமே இருக்கும். புதுசாக அப்பப்போ கட்சியில் வரும். இந்த சரத்குமார் எல்லாம் கூட ஒரு கட்சி வச்சிருந்தாரு.
ஆமா,
அதை விட நம்ம நவரச நாயகன்
கார்த்தி.
கார்த்திக் அவர் ஒரு கட்சி வச்சிருந்தாரு.
கார்த்திக்
அப்புறம் இந்த புலிப்படை கருணாசு அவர் ஒரு கட்சி இன்னும் வச்சிருக்கிறாப்புல.
ம்
அப்படின்னு இந்த சினிமாக்காரவங்கெல்லாம் அப்பப்போ ஒரு கட்சின்னு ஆரம்பிப்பாங்க. டி ராஜேந்தர் இன்னும் கட்சியை வச்சிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கலைச்சிட்டாரா என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியல.
ம்
பாக்கியராஜ் அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதை கலைச்சு விட்டாப்புல. எப்படி அது மாதிரி அப்படி கட்சிகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
லேட்டஸ்டா கமலஹாசன் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இந்த கட்சிகள் எல்லாம் வரும் போகும், அதனால பெரிய தாக்கம் ஒன்றும் இருக்காது. மற்றபடி களம் அப்படின்னா தேர்தல் களம்னு பார்த்தோம்னா திமுக, அதிமுக, அப்புறம் திமுக கூட congress அல்லது அதிமுக கூட congress, அப்புறம் திமுக கூட பாஜக அல்லது அதிமுக கூட பாஜக, அப்படிதான்.
ம்
அதாவது நாடாளுமன்ற தேர்தல்னா மற்ற இந்த congress bjp முக்கியத்துவம் பெறும்.
ஆமா, bjp வருவாங்க.
சட்டமன்ற தேர்தல்னா திமுக அதிமுக முக்கியத்துவம் பெறும்.
ம்
ஆனால் இதை பைபோலார் அப்படின்றது இரு முனை, அப்புறம் மூன்றாவது முனை, நான்காவது முனை, ஐந்தாவது முனைன்னெல்லாம் கட்சிகள் இருக்கும்.
ம்
இப்போ நாம் தமிழர் தான் இந்த சமீப காலங்களில் ஒரு சிக்னிஃபிகண்ட் ஃபோர்ஸ், அதாவது குறிப்பிடத்தக்க ஒரு அரசியல் சக்தியா உருவெடுத்துட்டு வந்திருக்கு.
ம்
மற்றபடி வேற எதையுமே சொல்ல முடியாது. இவரெல்லாம் நம்ம ttv எல்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்புல தான் களத்துக்குள்ள நுழைஞ்சார், தனி கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா அது அப்படியே பிசு பிசுத்து போயிடுச்சு. ஆக இதுதான் நிலவரம்.
ம்
ஆனா 2026 தேர்தல் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான தேர்தல் களம். எதுக்கு அந்த தேர்தல் வித்தியாசமானதுன்னு சொல்றேன்னு தெரியும் உங்களுக்கு.
அதான் கேட்டேன் நானு.
தெரிஞ்சுக்கிட்டே நீங்க கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அங்க முன்னாடி இருக்கக்கூடிய அர்ஜுனுக்கும் கூட தெரியும். எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். சின்ன புள்ள முதற்கொண்டு தெளிவா சொல்லிடுவாங்க. உங்க ஜிவின்ட்ட கேட்டு பாருங்க, 3 வயசு பையன்ட்ட அவன் சொல்லிடுவான்.
அவன் தலைவருங்கிறானே.
ஆமா, விஜய்ங்க. இந்த vijay எப்போ அரசியலுக்குள்ள வந்தாரோ அப்போ இருந்து tamilnadu அரசியல் களம் vijay என்ற அந்த ஒரு பேரை சுற்றி தான் இருக்கு. இதை நான் இப்போ மற்ற இதுக்கு முன்னாடி பல வீடியோக்குள்ள பதிவு செய்திருக்கேன். அதாவது vijay தான் எல்லாம் அப்படின்னு இல்லை, vijay தான் அடுத்த சிஎம் இல்லை, ஆனா vijay தான் எல்லா கட்சிகளினுடைய பேசு பொருளாகவும் இருக்கிறாரு. எல்லா கட்சிகளினுடைய செயல்பாடுகளையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார்.
அதனால vijay ரொம்ப அவருக்கு 50% ஓட்டு, 70% ஓட்டு, அப்படி பெருவாரியான மக்களுடைய சக்தி அவர் பின்னாடி இருக்கு. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஆனா அவரு he has become a formidable force. அது வந்து ஒரு மிஸ்ட்ரிங்க. vijay என்பது ஒரு மிஸ்ட்ரி, ஒரு மறைப்பொருள்.
ம்.
அவர் யாரு, அவருக்கு பின்னாடி யாரு, யாரு கூட அவர் என்ன செய்யறாரு, யாரால அவரு என்ன செய்யறாரு, இந்த மக்கள் எவ்வளவு பேர் அவருக்கு பின்னாடி இருக்காங்க, இந்த ரசிகர்கள்லாம் யாரு?
யாரால் அவரு?
இப்போ tamilnaduல இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த ஜென்சின்றாங்க இல்லையா, இந்த ஜென்சி 2K அப்புறம் அந்த 90s kids வரைக்கும் கொண்டு வர்றாங்க.
ம்.
இவங்க எல்லாருமே vijay பின்னாடி இருக்கிறாங்கன்னா இந்த ரஜினி ரசிகர்கள்லாம் என்னன்னாங்க, அஜித் ரசிகர்கள்லாம் எங்க போனாங்க, இந்த அப்புறம் என்ன தனுஷ், சிம்பு, அப்புறம் இந்த மாதிரி விஷாலு, இவன் இந்த ரசிகர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே ரசிகர்கள் இருக்காங்களா?
விஷால்.
இந்த ரசிகர்கள்லாம் எங்கடா போனீங்க நீங்க? எல்லாருமே vijay பின்னாடி போயிட்டாங்களா?
அவங்களும் அரசியலுக்கு வரல இல்ல.
இல்ல அரசியல் அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, யாரு கூட இருக்காங்க, யார் பின்னாடி இருக்காங்க, எங்க போக போறாங்க, எப்படி அவங்க மாற போறாங்க? அந்த கேள்விகள் எல்லாருமே யாருமே அட்ரஸ் பண்ணல. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜென்சி எல்லாம் அங்க பின்னாடி, இளைஞர்கள் பட்டாளம் முழுக்க அவர் பின்னாடி. உண்மையிலே அப்படிதான் நடக்குதா? எல்லார் வீட்டிலையும் அவர் இருக்கிறாரு.
அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் எல்லார் வீட்லயும் ரேஷன் கார்டு.
இந்த இப்ப 2.25 கோடி, 2.25 கோடி ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய எல்லா வீட்லையுமே அவர் இருக்கிறாரு அப்படின்னா, மற்றவங்க எல்லாம் என்ன ஆச்சு?
ம்.
அந்த பசங்களாம் எங்க? அந்த ஜென்சி எல்லாம் எங்க? தனுஷோட ரசிகர்கள் இருக்காங்களா இல்லையாங்க?
இருக்காங்க இருக்காங்க.
அஜித் ரசிகர்கள் இருக்காங்களா? அவங்க கூட கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க. ஏன்னா vijay ரசிகர்கள் அளவுக்கு வயசாயிருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இவர் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் எங்க ரசிகர்கள்?
அவருக்கு ரொம்ப வயசாயிருக்குல்லப்பா.
இப்போ அவர் படம் வந்தாலும் ஓடுது இல்லைங்க.
அவர் வயசானவங்க லிஸ்ட்ல போயிருப்பாங்க. இப்ப இவங்கள்ட்ட இளைஞர்கள் தானே இருக்கிறாங்க.
இல்லைங்க, யூத் போய் பாக்குறாங்க இல்லைங்க படத்தை. இந்த ஜென்சி போய் பாக்குறாங்க இல்ல.
பாக்குறாங்க,
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ யார் போய் பாக்குறா பாருங்க.
இளைஞர்கள் தான் போய்.
எவன் படம் வந்தாலுமே அவன் போய் அவங்க போய் பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு த்ரில் வேணும், ஒரு ஆர்வம் தேவைப்படுது.
ஆமா, அது படத்துக்கு மேல இருக்க மோகம்.
தெரியும் தெரியும், ஒரு ஆர்வம் தேவைப்படுது. அங்க என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க ரெண்டு பேரு. அதெல்லாம் இப்ப நம்ம பேசுறது வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரா இருக்கு. ரசிகர்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த vijay ஒரு மிஸ்ட்ரி அப்படின்றதுதான் பாயிண்ட். அவருடைய ரசிகர்கள் யாரு?
ம்.
இவங்க எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா? இல்லை இந்த ரசிகர்களை தாண்டி அவருக்கு ஓட்டு போடுறாங்களா?
ம்.
மற்றவங்க ஓட்டு போடுறாங்களா? யாருன்னு தெரியலங்க. இப்போ என்னன்னா, இந்த சில தாவிகாவினுடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்களே இந்த ஜென்சியை ரொம்ப ஓவரா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது.
ம்.
நம்ம ஆய்வுப்படி பார்த்துருக்கிறோம். இந்த இடைத்தேர்தல் களத்துல அது தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம். விஜயை பொறுத்த மட்டும், விஜயினுடைய ஆதரவாளர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ஜென்சி மட்டும் இல்லைங்க, எல்லா வயதினர் மத்தியிலையும் எல்லா தொழில் ஆக்குபேஷன் வைஸ் எந்த தொழிலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் எல்லார் மத்தியிலையுமே அவருக்கு கணிசமான ஆதரவு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதுதான் உண்மை. இதை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய விதத்துல இந்த தவெகவுடைய செயல்பாடுகள் இல்லை, அப்படி இருக்கு.
ம்.
அதனால இப்ப இந்த vijay என்ற ஒரு மிஸ்ட்ரி, அது is it going to work miracle? இந்த தமிழக அரசியல் களத்துல ஒரு அற்புதமான ஒரு புதுமையை நிகழ்த்தக்கூடிய சக்தியாக வரப்போகுதா, இல்ல எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமான ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்க போகுதா அப்படின்றத கணிக்கிறதுக்கு யாராலையும் முடியல.
ம். ம்.
அதுதான் பிரச்சனையே. இந்த 2026 தேர்தலில் விஜய்ன்றவருக்கு யாரு, அவருக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, அந்த வாக்கு எங்க இருந்து வரப்போகுது,
யார்கிட்ட இருந்து வரப்போகுது?
யார்கிட்ட இருந்து வரப்போகுது, இப்ப எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போக போகுது, அது எவ்வளவு ஓட்டு போக போகுது.
ம். ம்.
திமுக ஓட்டு கண்டிப்பா திமுகவுல இருந்து ஓட்டு தவெகவுக்கு போகுது.
அதே மாதிரி ஜாதி ரீதியாகவும் ஓட்டுகள் வந்து விஜய்க்கு போகும் தானே, எல்லா ஜாதியில இருந்துமே.
இந்த பாயிண்ட் சொல்லிடுறேன்.
ம்.
திமுகவுல இருந்து போகுது, அதிமுகவுல இருந்து போகுது, பாஜகவுல இருந்தும் போகுது, Annamalai உடைய ரசிகர்கள் அவங்களுடைய வாக்குமே இங்க போகுது,
ம்.
பாமகவுல இருந்து கண்டிப்பா போகுது, எல்லா கட்சியுமே. இதுல விடுதலை சிறுத்தைகள் அங்கிருந்து போகுது, seeman கட்சியில இருந்து போகுது, எல்லா இடத்துல இருந்தும் போகுது.
ம்.
அதுல மாற்று கருத்து கிடையாது. எல்லா இடத்துல இருந்தும் வாக்குகள் போகுது தவெகவுக்கு. யார்கிட்ட இருந்து எவ்வளவு போகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல.
அப்படிங்கிறத. ம்.
அதுதான் இந்த தடுமாற்றம், ஊசலாட்டம்.
ம்.
இந்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம், எல்லாமே நடக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் அதுதான்.
ம்.
ஓகே, அதுதான் இந்த 2026 தேர்தலுடைய தனித்துவம். இப்போ அதனாலதான் இது அவுட்கம் எப்படி இருக்கும், யார் ஜெயிப்பா தோப்பா தெரியல.
அப்படிங்கிறத கணிக்க முடியல. ம்.
நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, அதான் இப்போ இந்த மூன்று முனை போட்டியாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றதற்கான முன் தரவுகள் தான், ப்ரிலிமினரி டேட்டா தான் நம்மகிட்ட இருக்கு.
ம். ம்.
இப்போ உங்க அந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ண பிற்பாடு அது உறுதியாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அப்புறமா மேபி ஒரு மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல ஓரளவுக்கு கள நிலவரம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்பதான் ஓரளவிற்கு உறுதியாக நம்பகத்தன்மையோட மக்களுடைய சிந்தனை இந்த திசையில இருக்கு அப்படின்றத சொல்ல முடியும்.
ம்.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय।